மூலாதார சக்கரம் மனிதன் நிலை பெற ஆரம்பிக்கும் தருணம். நண்பர்களே, மூலாதார சக்கரம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். ஆனா நம்ம அதை பெருசா கவனிக்க மாட்டோம். நம்ம கவனம் எப்போதுமே மேலே தான் இருக்கும். பணம், பதவி, மரியாதை, அடுத்த நிலை, அடுத்த வெற்றி. ஆனா அடியில் என்ன நடக்குது, உள்ளுக்குள்ள என்ன குலுங்குது, அதை யாரும் பார்க்க மாட்டாங்க. மூலாதார சக்கரம் அந்த அடிப்படை. ஒரு மனிதன் உள்ளுக்குள்ள பாதுகாப்பா இருக்கேனா, நான் இங்க நிம்மதியா வாழ முடியுமா, என்னோட நாளை எப்படி இருக்கும், என்னோட வாழ்க்கை என்கிட்ட இருக்கா, இல்ல வாழ்க்கை என்னை ஓட்டுதா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கிற இடம்தான் மூலாதார சக்கரம். இந்த இடத்துல குழப்பம் வந்தா வாழ்க்கை முழுக்க அதோட தாக்கம் இருக்கும். நம்ம ஊர்ல பாக்குறோம், ஒருத்தன் எல்லாம் இருந்தும் எப்பவும் பதட்டமா இருப்பான். சின்ன விஷயத்துக்கே உள்ளுக்குள்ள ஒரு நடக்கம். யாராவது ஏமாத்திடுவாங்களோ, என்னோட வேலை போயிடுமோ, நாளைக்கு என்ன ஆகுமோ. இந்த பயம் வெளியிலிருந்து வரல, உள்ளுக்குள்ள இருந்தே வருது. இது கேரக்டர் பிரச்சனை கிடையாது. இது தைரியம் இல்லாததால வந்ததும் இல்ல. இது மூலாதாரம் சரியா வேலை செய்யாததோட விளைவு. மூலாதாரம் சீராக இல்லாத மனிதன் எப்போதுமே சர்வைவல் மோட்ல தான் இருப்பான். அதாவது எப்படியாவது தப்பிக்கணும், எப்படியாவது காப்பாத்திக்கணும், எப்படியாவது பிடித்துக்கணும். இந்த மூன்று எண்ணங்கள் தான் மூளையை ஓட்டும். அந்த நிலையில மூளை யோசிக்காது, உணர்ச்சியை மட்டுமே பின்பற்றும். அதனால்தான் அவசர முடிவுகள், அடிமைத்தனங்கள், உடனடி சுகத்துக்கான ஓட்டம். அப்புறம் நான் ஏன் இப்படி இருக்கேன்னு தன்னைத்தான் குறை சொல்லுவோம். ஆனா உண்மை என்னன்னா அடித்தளம்தான் குலுங்குது. மூலாதார சக்கரம் உடலோட ரொம்ப நெருக்கமான தொடர்பு வச்சிருக்குது. உறக்கம் சரியா இல்லனா, உணவு சரியா இல்லனா, உடம்பை அலட்சியம் பண்ணினா இந்த சக்கரம் முதல்ல பாதிக்கப்படும். அதனால்தான் நிறைய பேர் ஆன்மீகம் பேசுறாங்க, ஆனா வாழ்க்கை ஒழுங்கா இல்ல. காலையில நேரத்துக்கு எழ முடியல, உடம்பு எப்பவும் சோர்வா இருக்கு, மனம் எப்பவும் எரிச்சலா இருக்கு. இந்த நிலையில மேலே சக்தி எழும் அப்படின்னு நினைப்பது சுய ஏமாற்றம். உண்மையான ஆன்மீகம் முதலில் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும். நம்ம ஊர்ல பெரியவர்கள் ரொம்ப எளிமையா சொல்லிடுவாங்க, முதல்ல உன் வாழ்க்கைய சரி பண்ணு, அதுதான் மூலாதாரம். வேலையை நேர்மையா செய்வது, பணம் சம்பாதிக்கிறதை அவமானமா நினைக்காதது, உடம்பை பார்த்துக்கிறது, பெற்றோர்களை மதிப்பது, நிலத்தையும் உழைப்பையும் மரியாதை செய்வது, இதெல்லாம் தான் மூலாதார சக்கர சாதனை. இதுக்கு பெரிய மந்திரம் தேவையில்லை, சடங்கு தேவையில்லை, ஒழுங்கு போதும்.
மூலாதாரம் கொஞ்சம் கொஞ்சமா சீரானதும் மனிதனுக்குள்ள சில மாற்றங்கள் யாரும் சொல்லாம நடக்கும். முதலில் பயம் கொஞ்சம் கொஞ்சமா சத்தம் குறைக்கும். முழுசா போயிடாது, ஆனா அது வாழ்க்கையை ஆள முடியாது. அடுத்தது அவசரம் குறையும். எல்லாத்தையும் இப்பவே வேணும்னு நினைக்க மாட்டான். காத்திருக்க தெரியும். இந்த காத்திருப்பு பலவீனம் இல்ல, அது வலிமை. அதுக்கப்புறம் மூளை கொஞ்சம் அமைதியா வேலை செய்ய ஆரம்பிக்கும். எண்ணங்கள் இன்னும் வரும், ஆனா அவை ஓட்ட மாட்டாங்க. நீதான் ஓட்டுவ. இந்த நிலை வந்ததும் ஆன்மீகம் வேற மாதிரி புரியும். தியானம் அப்படின்னா மந்திரம் ஜபிக்கிறது மட்டும் இல்ல, அமைதியா உட்கார்ந்து உன்னோட உள்ள சத்தத்தை கேட்கறது. மூலாதாரம் சரியான மனிதன் அமைதியில உட்கார்ந்தா அது அவனை பயமுறுத்தாது. ஆனா அடித்தளம் குலுங்கினா அதே அமைதி அவனை இன்னும் பதட்டப்படுத்தும். அதனால்தான் நிறைய பேர் தியானம் பண்ண முடியலன்னு சொல்றாங்க. பிரச்சனை தியானம் இல்ல, பிரச்சனை அடித்தளம். மூலாதாரம் சீரான மனிதன் பணத்தை வெறுக்க மாட்டான், பணத்தை கடவுளாக்க மாட்டான். அது வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம், அவ்வளவுதான். உறவுகளும் அப்படிதான். யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டான், யாரையும் தள்ளியும் வைக்க மாட்டான். இந்த சமநிலை ரொம்ப முக்கியமான ஒரு அடையாளம். இதுதான் மனிதன் நிலை பெற்றிருக்கிறான்னு சொல்லும் சின்னம். இந்த இடத்துல தான் பிந்து சக்தி உள்ளுக்குள்ள நிம்மதியா தங்க ஆரம்பிக்கும். அது அவசரப்படாது, அழுத்தம் கொடுக்காது. மனிதன் தயாரானதும் அது மேலே நகரும். இதுதான் இயற்கை. மரம் வளரணும்னா முதலில் வேர்கள் வலுவாகணும். அதை தாண்டி மேலே போக முயற்சி செய்தா மரம்தான் உடையும். மூலாதார சக்கரம் மனிதனுக்கு சொல்லும் முதல் பெரிய பாடம் இதுதான். நிலத்தோட சமாதானமாகு, உடம்போட பகை வைக்காதே, வாழ்க்கை அடிப்படைகளை அவமானப்படுத்தாதே. அதுக்கப்புறம் உயரம் தானாக வரும். இந்த பகுதி முடிவல்ல, இது மனிதன் முதல் முறையாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளும் கட்டம். இதுக்கப்புறம்தான் உணர்ச்சிகள், ஆசைகள், உள்ளார்ந்த இயக்கங்கள் அனைத்தும் மேலே வர ஆரம்பிக்கும். அடுத்த கட்டம் வேற லெவல்.